அத்தை, என்னது காது குத்துக்கு முத ஆளா கிளம்பி நிக்கிறியா? என்னடி பண்றது, இந்த கிழவிதான் பாடா படுத்தி அப்படி இப்படி பண்ணி கிளம்ப வச்சிருச்சு. வேற என்ன, மாமே முண்டாட்டின்னு போய் நிக்கிறது இல்லையா? அதுக்காக தாண்டி நான் அன்பு கிளம்புறேன். அப்படி ஒன்றும் நான் ஏப்ப சாப்பியே கிளம்பிட மாட்டேன் தெரிஞ்சுக்க. ஏதோ சரிதான், நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. இந்த கிழவினால இந்த பாடுபடுத்தி வச்சிருச்சு. சரி போ, அப்புறம் என்ன செய்ய, போய் தானே ஆகணும். அந்த ஆக்கில் தாண்டி போயிட்டு வாரேன். என்ன உங்களெல்லாம் கூட்டி போகணும்னு ஆசைதான். என்னத்துக்கு அவ வீட்டுக்கு அப்படி போகணுமா என்ன? இந்த பாடி படுத்தி வச்ச கிழவி வீட்டுக்கு என் பேரன், என் மருமவோ, என் மாவனெல்லாம் கூட்டி போகணும்னு ஒன்றும் அவசியம்லாம் இல்லை. நான் மட்டுமே போயிட்டு வந்துடுறேன். ஓஹோ, அதனாலதான் எங்களை கூட்டி போலையா? ஏன் அத்தை, இந்த செயினெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. இந்த வளையல் செட்டு, இந்த மோதிரம்லாம் நான் பார்த்ததே இல்லை. அப்பா ஒட்டியான கூட வச்சிருக்கீங்களா? நான் கூட இந்த மாதிரி எல்லாம் மேக்கப் போட்டு கிளம்ப மாட்டேன் அத்தை. இவ்வளோ அழகா கிளம்பி இருக்கியா? ஏய் கண்ணு வைக்காதடி, நான் ஒட்டியானெல்லாம் உன்கிட்ட காமிக்கலன்னு நினைக்கிறேன். முன்னாடி எடுத்து வச்சதுதான். சரி இன்னைக்கு போட்டு போலாமேன்னு போட்டாச்சு. சேலை நல்லா இருக்கா? மோதிரமும் அப்ப எடுத்ததுதான். ஹாரம் எல்லாம் நல்லா இருக்கா? ம், அழகா இருக்கு. நானும் ஒரு ஆரம் டிசைன்ல எடுக்கலாம்னு தான் நினைக்கிறேன், எடுக்க முடிய மாட்டேங்குது. உங்க அம்மா வீட்ல கேளு. எங்க அம்மா வீட்ல கேட்கணுமா? நான் எதுக்கு எங்க அம்மா வீட்ல கேட்கணும்? இனிமேலு எல்லாமே கௌதம் தானே இனி வாங்கி தரணும். நீ என்ன அங்க கேட்க சொல்றீங்க? ஆ, உங்க வீட்ல போட்டு அமுச்சு விடல உனக்கு, அதுக்கு தான் கேட்க சொல். ஆ, போட்டதை மறந்துட்டீங்களா? உங்க பையன் வாங்கி அடகு வச்சுட்டு எல்லாம் தீர்த்துட்டான். ஓஹோ அப்படியா, சரி இப்ப என்ன? ஒன்னும் இல்ல அத்தை, நல்லா செட்டு செட்டா வச்சிருக்கீங்க ஆரமும் நெக்லஸும். அடி போடி, எல்லாம் என் மகளுக்கு எடுத்ததுதான். அப்புறம் ஏன் அவள்கிட்ட கொடுக்கல? கொடுப்பேன் கொடுப்பேன், கொடுக்காம எங்கே போறேன்? இப்ப கொடுத்தா அந்த அரவிந்து வேஸ்ட் பண்ணி போடுறாப்ல. மாவரமே இருந்தேன், அதனாலதான் இருக்கட்டும்னு வச்சிருக்கேன். சரிதான்.
அன்பு கிளம்பலையாம்மா?
எங்கே அவளை கிளம்ப சொல்றிய? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எதுக்கு அவளை அவ அங்கெல்லாம் அங்கெல்லாம் ஒன்றும் கூட்டி போக வேணாங்க. அங்கெல்லாம் கூட்டி போனோம் அப்படின்னா திஷ்டி தாங்க பாடும். என்னத்துக்கு தேவையில்லாம கூட்டிகிட்டு போய்க்கிட்டு வேணாம், நம்ம வாட்டுக்கு இருந்துக்குருவோம். என்ன என் பேரன் யாரையும் கூட்டிட்டுலாம் போக வேணாம். நான் கிளம்பிட்டேன், போவோமா? எதில் போகிறோம்? உங்கள் அம்மா எதில் வருதா?
எங்க அம்மாவுக்கு தனியா ஒரு கார் பிடிச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சோண்டு பாத்திரம்லாம் வச்சிருக்குல்ல, அது தனியா வரட்டும். ஏன்னா அது வந்தா கூட நீங்கெல்லாம் வரமாட்டீங்க, அதனால அது கூட என்னத்துக்குன்னா அது தனியா ஒரு காரு. அப்புறம் உனக்கு மல்லிகா எல்லாத்துக்கும் ஒரு கார் பிடிச்சிருக்கேன். ஏன்னா கிளம்பியாச்சுல, ரெடி ஆயிடுச்சுல, போலாமா? அன்புவையும் கிளம்ப சொல்லுவோன்னு பார்த்தா என்ன அன்பு கிளம்பாம நிக்குது. ஏமா அன்பு, நீயும் கூட வரலாம்ல, ஏமா அப்படி வரமாட்டேங்கிறா? எல்லாரும் ஃபேமிலியா போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்ல. இந்த கௌதம் பையன் எங்க?
ஆ அப்புறங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அதான் கிளவி பத்து பவுனில் எடுத்து வச்சிருக்குல்ல, நம்ம எடுத்த அஞ்சு பவுனை வீட்டிலேயே வச்சுட்டு வாங்க. என்ன சும்மா அதையும் கொண்டுட்டு வராமல் அது போடுறது போதும்.
ஏய் என்ன முல்ல பேசுறா? எடுத்தது எங்க அம்மாவுக்கு தெரியும். இப்ப எடுத்ததை கொண்டு போய் போடாம அதை வீட்டிலே வச்சுட்டு போனா நல்லா இருக்குமா? தப்பா நினைச்சிட மாட்டாங்க. வீடு அது பதினஞ்சு பவுன்னு சொன்னுச்சு, அதே மாதிரி ஒரு பதினஞ்சு போட போறோம், அவ்வளவுதானே.
ஆக மொத்தத்தில் உங்கள் அம்மா என்ன சொன்னுச்சோ அதே மாதிரி உங்கள் தொங்கச்சிக்கு பதினஞ்சு பவுன் போட்டாகணும் இல்லைங்க? என்ன கதைங்க இதெல்லாம்? இல்லை என்ன கதைன்னு கேட்டேன். இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியல? பதினஞ்சு கேட்டால் உடனே பதினஞ்சு போடணுமா?
சொன்னது சொல்லியாச்சு, அதனால தானே இவ்வளோ பிரச்சனைகள் கூடி வந்துச்சு. மறந்துட்டியா? திருப்பி திருப்பி கேட்டா என்னத்த சொல்றது?
நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் கேட்கவே மாட்டீங்களே. உங்கள் இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க. என்னமோ பண்ணுங்க.
கிளம்ப முடியல, சும்மா பிரச்சனை பண்ணாம. மா அன்பு, நீயும் கிளம்பே, போயிட்டு வந்துருவோம்.
இல்லை மாமா, எங்களுக்கு வர ஆசை தான். ஆனால் அத்தைக்கு ஆசை இல்லையே. பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏண்டி
வேணாங்க, இருக்கட்டும் வீட்டில்.
ஃபேமிலியா போயிட்டு வரலாம். மா அன்பு, கௌதம்கிட்ட சொல்றேன், அப்புறமா உன்னை கூட்டிட்டு வர சொல்லவா?
இல்லை மாமா, பரவாயில்ல, சொல்ல வேணாம், விடுங்க, வேண்டாம்.
ஏமா சொன்னா அப்புறமா உன்னை கூட்டிட்டு வருவேன்ல.
இருக்கட்டும், பையனை கிளப்பி நான் கிளம்பி வர முடியாது, நீங்களே போயிட்டு வந்துருங்க. அவதான் வல்ல வல்லங்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன? ஏங்க வேற எதுவும் நம்ம ஜாமான் செட்டு வாங்க வேணாம்ல, நகையோட சரியா போச்சுல. ஆ இந்த பாருங்க, இந்த ஸ்வீட்டு பழம் அதெல்லாம் வந்து மல்லிகா வீட்டை வாங்க சொல்லுங்க. என்ன கிருஷ்ணா தோடு வாங்கியிருக்கேன், அதனால சரியா போச்சு. ஸ்வீட்டு பழம் இதெல்லாம் மல்லிகா விட்ட வாங்க சொல்லுங்க, இல்லைன்னா உங்கள் கிளவி வாங்க சொல்லிடுங்க. கிளவிட்ட காசு இருக்கும்ல, இவ்வளோ வாங்க தெரிஞ்ச இந்த கிழவிக்கு இதெல்லாம் வாங்க தெரியாதா? ஏதோ எனக்கு இந்த நகைப்படம்லாம் விருப்பம் கிடையாது தான், நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக தான் அதுவும்.
ஐயய்யா, எல்லாம் சேர்ந்து தான் செய்யணும். அவன் பாவம், அவன் காசுக்கு எங்கே போவேன், அவனை போட்டு டார்ச்சர் பண்ணலாமா? அவனே துணிமணி எடுத்ததே பெரிய விஷயம். வாடி எங்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு கிடப்பான். மா போயிட்டு வரோம், குழந்தைய பத்திரமா பாத்துக்க.
ம் சரிங்க மாமா. ஏம்மா என்ன இந்த சேலையை கட்டிட்டு போற? வேற பட்டு சேலை எதுவும் கட்டிட்டு போகலாம்ல, கழுத்துக்குள்ள ஒன்றுமே இல்லை. இருக்கது இருக்கட்டும், கழுத்துல காதுல போடலைன்னா அப்போ ஒன்றும் குறைச்சல் இல்லை. இருக்கிறது தான் நம்ம போட முடியும். நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா போடலாம், இல்லைங்கும்போது கவரிங்கெல்லாம் தூக்கி மாட்டிட்டு போகணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. போதும் போதும், நான் இப்படி தாண்டி போவேன், யாரும் என்னை கேட்கக்கூடாது. என்னம்மா நீ வேணும்னே பண்ற மாதிரி இருக்குது. நீ தான் அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஆற மாதிரி ஒரு செயின் எடுத்துட்டு வந்தீல்ல, அதையாவது போடலாம்ல. வேணும்னே இப்போ போறியா? யாருக்கு போட்டியா அப்படி பண்ணிட்டு இருக்க நீ? சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைத்தனமா பேசு, அம்மா கிட்ட இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காத. என்ன போய் உன் வேலை என்னமோ அதை பாரு, அதை விட்டுட்டு அம்மாட்ட அது இதுன்னு கேட்ப.
போடி. எப்பா நீ வேட்டி சட்டை கட்டலையா? அம்மா கிளம்பிருச்சு பாரு.
பவி, கொடியத்துல கிடந்துச்சுல, ஓடி எடுத்தா போட்டு போட்டுக்கிறேன். அப்புறம் மலையா, வெள்ளை சட்டை அன்னைக்கு ஒன்று துவைச்சு போட்டிலாம் இல்லை, புதுசு தீபாவளிக்கு எடுத்தோமே, அது எங்க இருக்கு? பவிட்ட சொல்ல, அதை எடுத்தாரட்டும்.
எப்பா அதுக்கு முன்னாடி அம்மா கோலத்தை பாரு, அம்மா நிக்கிறத பாரு.
ஏய் என்னடி இது?
என்ன
என்ன ரோஸ் கலர் சேலை, பட்டு சேலை எங்க? அதை கட்டு இதை கட்டிட்டு நிக்கிற?
சிம்பிளா எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, வேற ஒன்றும் நான் கட்ட முடியாது. இது எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, நான் கட்டிக்கிறேன்.
கருப்பு கலர் ஜாக்கெட்டை போட்டிருக்க, நல்ல விசேஷத்துக்கு போயில கருப்பு கலரையா போட்டுக்கிட்டு வருவ? என் உன்ட்ட சேலையே இல்லையாடி? நீ வேணும்னே பண்றியா என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதுடி. போய் வேற போடுறியா என்ன? பவி, அம்மாக்கு ஒரு நல்ல சேலையா எடுத்து கொடுத்தா.
எப்பா நான் சொல்லிட்டேன்ப்பா, அம்மா தான் வேணும்னே கட்ட மாட்டேங்குதுப்பா. அன்னைக்கு கூட ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஆற மாதிரி எடுத்துச்சுல்லப்பா, அதை கூட போடலாம்ல, அதையும் போட மாட்டேங்குதுப்பா. வேணும்னே பண்ணிட்டு இருக்கு, நான் என்ன செய்ய?
மண்டை கேத்துற அவங்க அம்மா கறி. நானும் வரத்த நானே வந்து வேட்டி சட்டை எடுத்துக்கிறேன். நின்னா எனக்கு டென்ஷன் தான் ஆகுது. வேணும்னே பண்றியா என்ன மல்லியா?
வேணும்னு பண்ணலை, வேணான்னு பண்ணலை, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இப்படி தான் நான் வருவேன். ஏன்னா அதை போடு இதை போடுன்னுலாம் சொல்லக்கூடாது.
எரிச்சலை கிளப்பிக்கிட்டு இருக்காளே.
என்ன கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. பார்த்தா தெரியல,
ஆ நீ என்ன கைலியோட நிற்கிற, அவ என்ன இந்த சேலையை கட்டிக்கிட்டு இருக்கா? அதுக்கு தான் கிளம்பியாச்சான்னு கேட்டேன். கார் வரப்போகுதுன்னு பெரியவன் சொன்னேன், நீ என்ன இப்படி கிளம்பி நிற்கிறியா எல்லாம்?
எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஏன் இந்த சேலை நல்லா இல்லையா? வேட்டி சட்டை கட்டணும், நான் போய் கட்டிக்கிறேன், உன் வேலையை பாரு.
இது கூட கேட்கற கூடாது அக்கு. நானு கொடுமை கொடுமை கொடுமை, எங்கே போய் சொல்ல. ம் என்ன மல்லியா, ஏண்டி இந்த சேலையை கட்டியிருக்க? எதையோ கட்டுவேன், நீ என்னத்துக்கு கேட்குற? இரு இந்த வாரேன். ஏம்மா எங்கம்மா போகுது? ஆளு விறுவிறுன்னு போயிட்டு இருக்கு. தெரியலடி எங்க போகுதுன்னு யாருக்கு தெரியும். வந்துச்சு கேட்டுச்சு போய்கிட்டே இருக்கே, அதுக்கு தான் கேட்குறேன். எங்கேயோ போட்டு போ. அம்மா அழகாவே இல்லைம்மா. அத்தை என்னையும் தானே வர சொன்னிச்சு காது குத்துக்கு. நானும் கிளம்பவா ப்ளீஸ்மா? நானும் ஐசக்கா வரோம். ஐசக்காவும் ஆசைப்படுதுமா வரணும் அப்படின்னு. ஆனால் நீ தான் வேணான்ட்டியா, அதனால ஐசக்கா உன்கிட்ட கேட்கலம்மா. ஆனால் ஐசக்காவுக்கும் எனக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குமா. ஏ நாங்களும் கிளம்பவா? நாங்களும் வரட்டுமா? சொல்லுமா, நாங்களும் வரோம். ஆமா பெரிய அத்தை, அத்தை உறவு கொண்டாடுறியே உறவு, மிதிச்சு போடுவேன் வச்சு மிதிச்சு. மரியாதைக்கு போய் புக்கை எடுத்து படி, லீவுக்கு படிக்க சொல்லியிருக்காங்கல்ல, போடி எங்கிட்டு. வந்துட்டா அத்தை சொத்தேன்ட்டு பெரிய இவ அவ. உங்க அப்பன் பேரு கூட அந்த பத்திரிக்கையில போடல தெரியுமா உனக்கு? அது முதல்ல ஏதோ மரியாதை கிட்ட நிக்கிற நிக்க கூடாதுன்னு சொல்லி நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். எனக்கு போறதுக்கெல்லாம் இங்க விருப்பமே கிடையாது, தெரிஞ்சுக்காத. முதல்ல நான் என்னத்தை சேலையை கட்டினா உனக்கு என்ன அழகா இருந்தா என்ன, அழகா இல்லாட்டி என்ன? நம்மளத்தே ரொம்ப வரவேற்பு கொடுக்க போறா அவ.
பேசாம போடி, எரிச்சலை கலப்பாம. கோவம் எனக்கு சொல்லுன்னு வருது, அடிச்சு கிடிச்சு போட்டுவே ஓடி போயிரு. இப்ப என்னத்த கேட்டாக ரொம்ப அப்படியே பேசுறா? வாரேன்னு தானே சொன்னேன். வீட்ல லீவு தானே, சும்மா தானே இருக்கேன். நானும் கூட வந்தா என்னவா உனக்கு? நீ வரவே வேண்டான்னு தான் சொல்றேன் நானு. நீ என்னத்துக்கு வர்ற? ஆ போதும், நிறுத்து. அத்தை வீட்டுக்கு, அத்தை வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் தான் போறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போனேன் வந்தேன்னு சொல்லுவாங்க லீவுக்கு கூட. நீ என்னடான்னா என் அத்தை வீட்டுல காது குத்து நடக்குது, நீ என்ன கிளம்ப வேணாங்கிறா? ரொம்ப பண்ணாதம்மா, அப்படியே கோவம் வந்து பேசிட்டு அப்படியே அடிப்பா. போய் போய் அந்த பக்கம் நில்லுப்பா, கிளம்பியாச்சான்னு பாரு எல்லாமே. டக்குன்னு போயிட்டு வாரத்துக்கு வீட்டுக்கு.
பவி, அந்த வேட்டி எங்க இருக்குன்னு கேளுமா. காணு, நானும் தேடி தேடி பாக்குறேன்.
கிழக்கால குடியத்துல சொல்லி கிழக்குன்னு சொல்லிடி. இந்த மனுஷருக்கு ஒன்னொன்னா நம்ம கையால எடுத்து கொடுக்கணும் அப்படியே, அப்பதான் போடுவாரு போல. அப்பா கிழக்கால கொடிகத்துல கிடக்காம்பா.
ஆ சரியா, கிடக்கு கிடக்கு.
ம் ம் பவி, இந்தத்தா உங்க அம்மால அதை கட்டிக்க சொல்லு. யாருக்கா? யாருக்கு அப்பத்தா? எங்க அம்மாக்கா? ஆமா, என்னோட்டு ஒரு சேலை ஒரு அக்கறு கட்டினாக்கில் கிடந்துச்சு. இந்தா இது என்னோட்டு செயின். நானா இனி இதை போட போறேன். உங்க அம்மால போட்டுக்கிட்டு வர சொல்லுத்தா. இந்த வெறுங்கலத்தோட வரக்கூடாது. இது சேலை நல்லா இல்லை, இந்த பட்டு சேலையை கட்டிக்க சொல்லு. பவி, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லு. இருக்க சேலை போதும். அப்படி ஓசி வாங்கி போட்டுக்கிட்டு ஓசி வாங்கி கட்டிக்கிட்டு வரணும்னு எனக்கு அவசியம் இல்லை. இருக்க சேலை அழகோட எனக்கு நல்லா தான் இருக்கு. அட வாங்கிக்க சொல்லுத்தா. பேசுனதை பெருசா எடுத்துக்காம இதை வாங்கிக்க சொல்லு. மருமோ அப்படி வாராளேன்னு சங்கடமா இருக்குல்ல, அதுக்கு தானே அப்பத்தா கொண்டாந்து தாரேன். பேசுனதை பெருசா எடுத்துக்க வேண்டாம், இதை வாங்கி கட்டிக்கிற சொல்லு. அதான் அப்பத்தா பேச பேசுன பெருசா எடுத்துக்க வேணாம், வாங்கிக்க சொல்லுது இல்லம்மா. நீ தான் வாங்கிக்கிட்டா என்னவா? அடி போடி. ஏன் என்னத்துக்கு? எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது. வேண்டாம் வேண்டாம், வேலையை பார்க்க சொல்லு. உள்ளது போதும், ரொம்ப உறவுவெல்லாம் வேண்டாம். மல்லியா கிளம்பிட்டியா? கிளம்பியாச்சுக்கா. என்னடி கிளம்பிட்டியா? இந்தா மல்லியால இந்த சேலையும் இந்த செயினையும் நகையும் போட்டுக்கிட்டு வர சொல்லு. பாரு வெறுங்காலத்தோட இந்த பூனஞ்சேலையை எப்படி கட்டிக்கிட்டு வர, நல்லா இருக்கு. நீ எப்படி அழகா இருக்கிற, அவளை இந்த மாதிரி கட்டிக்கிட்டு வர சொல்லுடி. ம் இப்படி கண்ணு வச்சு கண்ணு வச்சுதான் இப்படி பாழா போய் கிடக்குறே, முடியாம முடியாம வருது. உன் கொல்லி கண்ணை என் மேல வைக்காத. என்ன தடி சொன்னி? அழகா இருக்குன்னு சொல்லது ஒரு தப்பா? ஆமா பின்ன அப்படி என்ன அவன் மேல பாசம் பொங்குது உனக்கு? ஒன்னும் சொல்ல முடியலம்மா இவள்கள்ட்ட. பார்க்க சங்கடமா இருக்கு, இதை கட்டிக்கிட்டு வாடின்னு சொல்றது உங்கள்கிட்ட தப்பாடி? ஏண்டி கட்டிக்கிட்டு தான் வந்தா என்ன? ஒரு நேரம் கோவப்பட்டாலும் ஒரு நேரம் சங்கடமா இல்ல இருக்கு. ஏண்டி கட்டிக்கிட்டு வாடி, பச்சை சேலை அவனுக்கு அம்புட்டு அழகா இருக்கும். பச்சை கிளி மாதிரி இருப்ப. ஏ ஆத்தா, உங்க அரிசனம்லாம் நமக்கு தேவையில்ல, உன் வேலையை பாரு. ஏக்கா வண்டி வந்துருச்சா, போவோமா? இல்லடி, நாலு பேரும் உன் நடுமருமோ யாருன்னு கேட்டா உன்னைய கை நீட்ட கூட கை நீட்டணும்ல. என்ன ஆள் இப்படி இருக்கா நீ என்னைய நாலு பேரும் கேள்வி கேட்க மாட்டாளுவளா? அதுக்கு தானே சொல்றேன். நீ ஏன் என்னைய நடுமருமோங்கிற? நானா உனக்கு நடுமருமோவ? யாராவது அங்க எழுப்ப இருப்பா மண்டபத்துல, அவியில கைய காமி. பேச்சு பார்த்து பேசுடியே. யாராவது ஒருத்தல போய் கைய காமிப்பியா?
நீ தானே எனக்கு நடுமருமவ. ரொம்ப தான் மருமவ மேல அக்கறைப்பட்டு சேலை நகையும் கொடுத்துக்கிட்டு இருக்க. அக்கறை இல்லாமையா கொடுக்குறாக? சரி போட்டுக்கிட்டு வருவ கட்டிக்கிட்டு வருவேன் தானே தாரேன். இந்தா. அடேங்க அப்பா, ஏமல்லியா நீ தான் அதை வாங்கி கட்டிக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு வந்தாத்தே என்னவா? உனக்கு தான் தாரேன் தாரேங்குது. ஏமல்லியா நீ வேற. அட வாங்கி கட்டிக்கிட்டு போட்டுக்கிட்டு வாடி. ஏக்கா ஏன் எனக்கு இது தேவையா? நாளை பின்ன சொல்லி காமிக்கிறதுக்கு அவளுக்கு நகையை கொடுத்தேன் சேலையை கொடுத்தேன்னு. அட போக்கா அங்கிட்டு. ம் இம்புட்டு பாசத்தை வச்சுக்கிட்டு இருக்கு. ஏண்டி ஒரு நேரம் சண்டை விட்டாலும் ஒரு நேரம் பாசமா பேச மாட் பேசக்கூடாதாட்டி கோபமாவே இருப்பீங்களா? நீங்களாம் ஒரே மாதிரியா இருக்கிறியா சொல்லுங்க. ஒரு நேரம் கோவப்பட்டாலும் ஒரு நேரம் அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் மாமியா மரமோ உறவு இல்லாமையாட்டி போயிடும். போதும் போதும் போ. அம்மா ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போல.